சத்தியத்தை சொல்லும் சன்மார்க்க வழி செல்லும் அண்ணல் நபியின் வழி காட்டுதல் சஹாபாக்களின் சொல் பேணுதல் ஒளிமார்கள் ஆலீம்கள் நிறைந்த கூட்டமிது.
இப்போ திருமணத்துல மாப்பிள்ளையை நம்ம கூப்பிட்டுட்டு போறோம். நாங்க தமிழ்நாட்டுல எல்லா இடங்களும் நீங்க பார்க்கலாம். அழைச்சிட்டு போகும்போது பைத்து ஓதி தான் கூப்பிட்டு போவாங்க. குறிப்பா சலாம் பைத்து மற்ற முக்கியமான அரபி பைத்துகளை எல்லாம் ஓதி அழைச்சிட்டு போவாங்க. இப்படி பைத்து படித்து அழைத்து செல்வது சுன்னத்தா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, சுன்னத்தான காரியம்தான். ஏன்னா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யுமாறு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். இது மணமகனாக இருந்த ஆண்கள் பைத்து ஓதி அழைச்சிட்டு போறது, மணமகள்னு வச்சுக்கிறோங்க பெண்கள் அவங்களும் படிப்பாங்கல்ல, அவங்க படிச்சுக்கிட்டு அந்த மணமகளை அழைச்சிட்டு போறது, பெண்கள் பெண்கள் சார்பாக, ஆண்கள் மணமகனை. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உறவுக்கார ஒரு பெண்மணிக்கு திருமணம் நடந்தது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டுக்கு வந்து கேட்டாங்க, ஆயிஷாவே, திருமணம் நடந்த அந்த பெண்மணியை வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டீங்களா? ஆமா, யாரும் சொல்லலாம், அனுப்பி வச்சுட்டோம். இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த பெண்ணோடு பைத்து படிக்கிற பாட்டு படிக்கிற பெண்களையும் சேர்த்து அனுப்பி வைத்தீர்களா அப்படின்னாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இல்லை யார சொல்லலாம் அப்படின்னாங்க. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் அனுப்பி வைக்காம இருந்தீங்க? இந்த அன்சார் தோழர்களுக்கு அதே போல பெண்களுக்கெல்லாம் இந்த பாட்டு படிப்பதுங்கிறது ரொம்ப பிரியமான ஒண்ணாச்சே, அவங்க வளமையா ஒண்ணு படிப்பாங்களே, அதை படிச்சு காமிக்கிறாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்தைனாக்கும் அத்தைனாக்கும் ஃபஹய்யானா வஹய்யாக்கும் என்றெல்லாம் படிப்பாங்கல்ல, அப்படி படிக்கிற பெண்களையும் அந்த மணமகளோடு சேர்த்து அனுப்பி வச்சிருக்கலாமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு நிகழ்ச்சி, ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு திருமண நிகழ்விற்கு நான் போனேன். அங்கே கரதா இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் இருந்தாங்க. அந்த சபையில சிறுமிகள் எல்லாம் பைத்து படிச்சுக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் போனேன்னு கேட்டேன் அந்த ரெண்டு தோழர்களை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் மூத்த சஹாபிகளா இருக்கிறீங்க, உங்க இடத்துலயே சிறுமிகள் பாட்டு படிக்கிறாங்க, நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த ரெண்டு தோழர்கள் சொன்னாங்க, இந்தாங்க நண்பர் அவர்களே, நீங்க விரும்பினா எங்க கூட இருங்க, இன் ஷேத்த இஜிலி ஃபஜ்லிஸ் மானா, நீங்க விரும்பினா எங்க கூட உட்காருங்க, ஃபஸ்மா மானா, எங்க கூட சேர்ந்து நீங்களும் கேளுங்க, இன் ஷேத்த ஃபத்ஹப், இல்லையா நீங்க இந்த இடத்துல போயிருங்க. ஏன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு இது போன்ற திருமண நிகழ்ச்சியில பாட்டு பாடுவதை அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் என்று அந்த சஹாபி தோழர்கள் சொன்னார்கள். நசாயில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப என்ன புரியுறோம், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே திருமண நிகழ்ச்சிகள்ல இது போன்ற பைத்துகள் படிப்பதெல்லாம் இருந்திருக்குது. புகாரில இருக்குதுல, ருபையா பின்த் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னுடைய திருமண நிகழ்ச்சியின் போது நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருந்தாங்க. அப்ப சிறுமிகள் எல்லாம் பாட்டு பாடினாங்க, தஃப் அடித்து பாட்டு பாடினாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால திருமண வைபவத்தின் போது மணமகளோடு இருக்கும் பொழுது பெண்களாக இருந்தால் அவங்க படித்துக் கொள்ளலாம், மணமகனா இருந்தா ஆண்கள் படித்துக் கொள்ளலாம். இப்படி வைத்து படிப்பது ஒரு சுன்னத்தான காரியம் அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அஹ்லு சுன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற்றினை பற்றி பிடிப்போம், சுவர்ண கயிற்றினை பற்றி பிடிப்போம். அஹ்லு சுன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற்றினை பற்றி பிடிப்போம், சுவர்ண.